இங்கே நான் தான் கிங்கு இந்த படத்துடைய டைட்டில் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது படையப்பா படத்தில் ஒரு டைலாக் வரும் மாப்பிள்ள அவர் தான் ஆனால் அவர் போட்டிருக்க வேட்டி சட்டை எந்த அப்படின்வாங்க அந்த மாதிரி இங்கே நான் தான் கிங்கு படத்துடைய ஹீரோ நான் தான் ஆனால் டைட்டில் அவருக்கு தான் கரெக்டாக இருக்கும் ஏன்னா மதுரை அன்பின் இங்கே நான் தான் கிங்குன்றது தான் கரெக்டாக இருக்கும் ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி அவங்க கோபுரம் ஃபிலிம்ஸ் தமிழ்நாட்டுடைய சின்னம் கோபுரம் அன்பு சார் அல்லெல்லாம் குறையாத அக்ஷய பாத்திரம் திறம இருந்தால் எவ்வளோ நாளாக அழிக்கலாம் அப்படிப்பட்ட ஒரு மனிதர் அவர் அவருக்கு எதிரே கெப்பாசிட்டிக்கு அண்டர்டேக்கரையே கூட்டின்னு வந்து அண்டர்வேர் போட்டு ஒரு கமர்ஷியல் படம்லாம் எடுக்கலாம் அவ்வளோ பவர் இருக்குது கெப்பாசிட்டி இருக்குது அவர் கூப்பிட்டா வருவாங்க ஏன்னால் அவருடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி அவருடைய கம்பெனி கோபுரம் ஃபிலிம்ஸில் பார்த்துருக்கேன் அங்கே வந்து வராத ஹீரோவே இல்லை இது உட்காராத ப்ரொடியூசர் இல்லை உட்காராத டைரக்டர்ஸ் இல்லை தமிழ் சினிமா எல்லாருமே அங்கே போய் அதை டச் பண்ணிட்டு தான் வருவாங்க கோபுர தரிசனம் கோடி புண்ணியன்ற மாதிரி ஸோ அங்க அந்த கம்பெனில இருந்து என்ன வச்சு படம் பண்ணதுக்கு முதல்ல அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் ஆக்சுவலாக நான் வந்து காசு தான் போனேன் அவர்கிட்ட அன்பு சார்கிட்ட சார் எனக்கு கொஞ்சம் காசு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு போனேன் சபாபதிக்கு அப்புறம் நான் பழக ஆரம்பிச்சேன் சபாபதிக்கு முன்னாடி டிஸ்கோத் படத்துல என்னோட எங்களோட பழக்கம் ஆனால் அதிகமாக பேச மாட்டோம் அதுக்கப்புறமா சபாபதி ஃபினான்ஸ் பண்ணாரு அப்புறமா ரொம்ப க்ளோஸ் ஆனோம் ஃபோனில் ஜாலியாக பேசிகிட்டு இருப்போம் அதுக்கப்புறமா நான் காசு கேட்டு போனேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அவருக்கு என்ன சொந்தாலும் என்ன விஷயம் கேட்டார் இல்லை சார் இடம் வாங்க போகிறேன் வீடு கட்ட அப்படின்னு அப்போ சொன்னாரு எப்போவுமே வந்து கடன் வாங்கி மட்டும் வீடு வாங்குறதோ இடம் வாங்குறதோ வாங்காதீங்க அது மாதிரி நிறைய பேர் லோல் படுறாங்க அதனால இந்த காசை நீங்கள் அட்வான்ஸாக வச்சுக்கோங்க இன்னும் இடம் வாங்க என்ன வேணுமோ சொல்லுங்கள் நான் ஹெல்ப் பண்ணுறேன் நம்ம படமாக பண்ணுவோம் அப்படின்னு என் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயத்தில் தான் இந்த விஷயத்த பண்ணாரு ஏன்னா அவர் ரொம்ப சீரியஸாக ரொம்ப டஃப்பாக ரொம்ப வேற மாதிரிலாம் வெளியே பேசுவாங்கல்ல இல்லை பார்ப்பாங்க பட் நெருங்கி பழகிட்டா எவ்வளோ ஜாலியான ஆள் எவ்வளோ அன்பானவர்ன்றத நான் சொல்லி ஆகணுன்றதுக்காக இதை சொல்கிறேன் அது மட்டும் இல்லை ஃபோன்ல பேசினாலே ஜாலியாக தான் பேசுவார் நான் அடிக்கடி ஈஷாக்கு தான் போவேன் சிவராத்திரி அது இதுன்னு போவேன் ஃபோன் பண்ணாலே கேட்பேன் சந்தானோ எங்கே இருக்க அப்படின்னு சார் ஈஷாவில் இருக்கேன் சார் வரும்போது எனக்கு வாங்கிட்டு வா அப்படின்னு என்ன சார் ருத்ராட்சமா விபதியானவ அதெல்லாம் யாருக்கு வேணும் அமௌண்ட் என்ன வாங்கிட்டு வா அப்படின்னு சார் ஆன்மீகத்தில் போய் எப்படி சார் அமௌண்ட் வாங்கிட்டு வர இந்த மாதிரி ஏதாச்சும் உனக்கு இந்தலாம் பேசிட்டே தான் இருப்போம் ஃபோன் பண்ணா அப்போ ஒரு இது மாதிரி கதையை கேட்க ஆரம்பிச்சாரு சே கேட்டீங்களா கேட்டே இருந்தேன் ஒருத்தன் பண்ணா வட்டி தரவே இல்லை தான் அதுக்கப்புறம் கதை கேட்டா சிரிப்பே வர மாட்டேன் வெறுப்பா இருக்கு இப்படியே எல்லாரும் கதை கேட்கும் போதெல்லாம் வட்டி பிரச்சனை வருது அதுக்கு மேலே அவர் சிரிப்பே வர மாட்டேது அவன் கொடுக்க மாட்டான் சந்தானம் எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி போச்சு இப்போ இவன் இவன் காமெடி சொல்லிட்டு எப்படி நான் சிரிக்கிறது அப்படின்னாரு அப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை கேட்டு இந்த கதையை பண்ணலாம் அப்படின்னாரு நானும் கேட்டேன் ரொம்ப நல்லா இருந்துச்சு சார் சூப்பர் சார் பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன் அதுக்கப்புறம் அவர் எப்பவுமே டென்ஷனாக தான் இருப்பாரு எனக்கு தெரிஞ்சு இங்க தான் இவ்வளவு நேரம் உக்காந்துருக்காரு அவர் இது வரைக்கும் உட்காந்து ஒரு இடத்துல இவ்வளோ இதுவா நான் பார்த்ததே கிடையாது ஏன்னா எங்க இருந்தோனால போன் வரும் பெரிய படங்கள்ல இருந்து சின்ன படங்கள்ல இருந்து எல்லா இடத்துல இருந்தும் காசு கொடுக்கறது வாங்குறது அதுன்னு போயிட்டே இருக்கும் ரொம்ப டென்ஷனாக தான் இருப்பார் ஏன்னா இந்த ஃபினான்ஸ் இந்த வட்டி தொழில் அப்படின்றதே ஒரு பயங்கரமான ஒரு டென்ஷனான வேலை ஆனா ஒரு நாள் மட்டும் ரொம்ப ஜாலியா இருந்தாரு ரொம்ப சிரிச்சுட்டு சந்தோஷமா இருந்தாரு நான் அவர்கிட்ட கேட்டேன் என்ன சார் எப்பவுமே டென்ஷனாவே இருப்பீங்க நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்களே மொத்த வட்டியும் வந்துருச்சா என்னன்னு கேட்டேன் இல்ல இல்ல அப்படின்னு சொல்லி என்ன சார் சந்தோஷம்னா இது மாதிரி எனக்கு பேரம் பிறந்திருக்கான் என் பொண்ணுக்கு பையன் பிறந்திருக்கான் அப்படின்னாரு பயங்கர ஹாப்பியா இருந்தாரு அப்போ எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தோஷம் ஒரு சந்தேகம் இருந்துச்சு இது யார்கிட்டயாவது கேட்கணும்னு நினச்சிட்டேன் சரி இவரு இவர்கிட்ட கேட்போம்னு கேட்டேன் சார் பொதுவாகி கல்யாணம் ஆகி நமக்கு ஒரு பையனோ பொண்ணோ பிறந்தா அதை விட சந்தோஷம் அவங்களுக்கு ஒரு பையனோ பொண்ணோ ஒரு பேரனோ பேத்தியோ போறணும் நம்ம சந்தோஷப்படுறோம் அது ஏன் சார்ன்னு கேட்டேன் அப்போ அவர் ஆன்சர் ஒன்று சொன்னார் சந்தானம் எப்பவுமே அசலை விட தான் கிக் அதிகம் அப்படின்னு இந்த மாதிரி நிறைய போன்ல நாங்க பேசி பண்ண அப்ப நான் நினைச்சேன் இதுக்கு நீங்க தான் கரெக்டான ஆளு உங்களை அடிச்சுக்கு ஆள் கிடையாது ஒரு ஜாலியான மனிதர் ஸோ அவரோட சேர்ந்து இந்த படம் பண்ண சந்தோஷமா இருக்கு ஏன்னா படம் போதும் பண்ணும் போது அவர் சொன்னாரு தேட்டருக்கு வர ஜனங்க படத்தை பார்த்து சிரிச்சுட்டு போன சந்தானம் காசு போன முக்கியங்களா நம்ம சம்பாரிச்சிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ப்ரொடியூசரா இல்லாம ஒரு பினான்சியரா இல்லாம ஒரு தேட்ரு ஓனரா இந்த படத்தை எடுத்திருக்காரு ஆடியன்ஸ் தேட்ருக்கு வரவங்க சிரிக்கணும் ரசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அந்த படமும் நல்லா வந்திருக்கு இந்த படத்தை எடுக்கிற பொறுப்பை அவருடைய டாக்டர் சுஷ்மிதா அவங்க கிட்ட கொடுத்துருக்காரு அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த ஃபர்ஸ்ட் படம் அது என்னுடைய படத்து மூலமாக அவங்க ப்ரொடியூசராக வர்றது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது பொதுவாக வந்து நிறைய பொண்ணுங்க பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் கண்டதையும் ஆர்டர் பண்ணி அப்பா காசை கறியாகிற பொண்ணுங்க இருப்பாங்க ஆனால் சில பொண்ணுங்க அப்பா கொடுக்குற காசை சேர்த்து வச்சு பிரயோஜனமாக ஒன்று பண்ணுவாங்க அதில் செகண்ட் கேட்டகரி தான் நம்ம ப்ரொடியூசர் சுஷ்மிதா ரொம்ப பொறுப்பாக எங்கே செலவு பண்ணோம் எப்படி பண்ணணும் இதை எப்படி ப்ரொமோட் பண்ணணும் இந்த படத்தை எடுத்துகிட்டு போய் எப்படி சேர்க்கணும் அப்படின்றத ரொம்ப கவனமாக ரொம்ப டெடிக்கேஷனாக பண்ணுறாங்க ஸோ அவங்க ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசர் லிஸ்ட்டில் வந்து கண்டிப்பாக நிற்பாங்க ஸோ அவங்களுக்கு என்னுடைய நன்றி